Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது எஸ்ஐஆருக்காக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கணக்கீட்டு படிவம், வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை நிரப்புறதுக்காக சிறப்பு முகாமெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது எங்கெங்கெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, அது போக நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போகணும், ஸோ இது எப்போ கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் உட்பட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த SIR, அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இது வந்து அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா BLO, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கும் பணி வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அது போக டிசம்பர் 9ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது BLO ஒவ்வொரு வீடுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 டைம் வந்து போவாங்க. ஸோ அந்த 3 டைம் போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபார்ம் வந்து 2 காப்பி கொண்டு போவாங்க. அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, ஸோ அது எல்லாமே நம்ம ஆன்லைன் மூலமாகவும் எப்படி ஃபில் பண்ணுறது, ஆஃப்லைன் மூலமாகவும் எப்படி ஃபில் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த SIR, அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கணக்கீட்டு படிவத்தை வந்து ஃபில் பண்ண முடியாமல் தப்பு பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அது வந்து உங்களுக்கு பெரிய பின்னடைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுக்கான சிறப்பு முகாமெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது எப்படி கலந்துக்கணும் அப்படின்னு நம்ம டீட்டெயில்ஸாக பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி சிறப்பு முகாம் கண்டக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனுப்புனர் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பதிவு அலுவலர், சட்டமன்ற எந்த சட்டமன்ற தொகுதி அந்த சட்டமன்ற தொகுதி. ஸோ பெறுநர் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் அந்த செயல் அலுவலர்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் வந்து இந்த சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது ஈரோடுக்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட வெப்சைட்டில் வந்து இதுக்கான சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்தந்த மாவட்ட வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து, அதாவது 234 தொகுதிகள் மற்றும் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு கேம்ப் ஒன்று, முகாம் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த முகாம் எதற்காக அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதோட பொருள் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் சிறப்பு தீவிர சுருக்க திருத்தம் SIR, அதாவது 2025, அதுக்கப்புறம் எந்த சட்டமன்ற தொகுதி அந்த சட்டமன்றம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடர்பாக வாக்காளருக்கு வழங்கப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்கள் பூர்த்தி செய்தல் 23/11/2025, அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை வாக்குச்சாவடி மையங்கள் அமைந்துள்ள பள்ளிகளில் உதவி மையம் ஹெல்ப் டெஸ்க் அமைத்து படிவங்கள் பூர்த்தி செய்து வாக்காளர்களுக்கு உதவி புரிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த SIR படிவம், கணக்கீட்டு படிவம் ஃபில் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட வாக்குச்சாவடி மையத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே ஹெல்ப் டெஸ்க், அதாவது உதவி மையம் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அங்கேயே கொடுத்துட்டு வந்துடலாம். ஒரு காப்பி நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம், ஒரு காப்பி கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சொன்னதான் 4/11/2025 முதல் நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடர்பாக வாக்காளருக்கு வழங்கப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்ய வாக்காளருக்கு உதவும் பொருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி 23/11/2025 காலை 8 மணி முதல் பிற்பகல் 5 மணி வரை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாக்குச்சாவடி மையங்களில் அமைந்துள்ள பள்ளிகளில் வாக்காளர்களுக்கு உதவும் பொருட்டு சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர், அதாவது BLO booth level ஆஃபீஸர்னு சொல்லுவோம். அதுபோக மேற்பார்வை அலுவலர் இருப்பாங்க, கூடுதல் மேற்பார்வை அலுவலர், வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உதவி மையம் இன்று பணியில் இருந்து வாக்காளர்களுக்கு கணக்கெடுக்கும் படிவங்களை பூர்த்தி செய்து உதவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இன்று 23/11/2025 காலை எந்த சட்டமன்ற தொகுதியோ அந்த சட்டமன்றத்துக்கு உட்பட்ட தேவையான இடங்கள் உதவி மையம் அமைத்து பொதுமக்கள் கணக்கீட்டு படிவத்தினை 100% பெற நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அனைத்து உதவி வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் அனைத்து செயல் அலுவலர் ஆகியோரை கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது முழுவதுமே, அதாவது தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த முகாம் நடக்க போகுது. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே இது கண்டக்ட் பண்ணுறாங்க. இது ஈரோடு மாவட்டத்தில். ஸோ ஒவ்வொரு தாலுக்காவாக, அதாவது எந்தெந்த சட்டமன்ற தொகுதியோ அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றறிக்கை அனுப்புகிறாங்க. ஸோ இது ஈரோடு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் வாக்குச்சாவடி மையங்கள்லேயே வந்து இந்த சிறப்பு முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட். என்ன ரீசன் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த படிவம் ஃபில் பண்ணுறது மேலே ஃபில் பண்ணிடுறீங்க, ரெண்டாவது மூணாவது பாக்ஸில் யாரெல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படிங்கிறீங்க. ஸோ உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் இப்போ கொடுக்குறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கணக்கீட்டு படிவம். இந்த கணக்கீட்டு படிவம் உங்களுக்கு எல்லா BLOவும் வந்து கொடுத்துருப்பாங்க வீடு தேடி வந்து. ஸோ இதில் மேக்ஸிமம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2002 2005 நீங்கள் ஓட்டு செலுத்தியிருந்தீங்க, அந்த SIRல உங்களோட நேம் வந்திருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட பிறந்த தேதி, அடுத்தது உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட கைபேசி எண், அடுத்தது தந்தையின் பெயர், தந்தையோட ஓட்டர் ஐடி நம்பர், அடுத்தது தாயாரோட பெயர், தாயாரோட ஓட்டர் ஐடி நம்பர், அடுத்தது நீங்கள் மேரேஜ் ஆயிருந்தது, திருமணம் ஆயிருந்ததுன்னா ஸோ அவங்க கணவன் அல்லது மனைவியோட பெயர், அதுக்கும் கீழே ஓட்டர் ஐடி நம்பர். இது ஃபஸ்ட்டு எல்லாருமே எழுதிக்க வேண்டியது, இந்த மாதிரி எழுதிட்டோம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2002 உங்களுக்கு ஓட்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் 2 ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு சப்போஸ் ஓட்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 3 ஃபில் பண்ணணும். ஸோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 2002 உங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னா 1 3 வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ மூணாவது எப்படி ஃபில் பண்ணுறேன்னா அங்கே வந்து உங்களோட தந்தையோட பெயர் எழுதணும், தந்தையோட ஓட்டர் ஐடி நம்பர், அடுத்தது உங்கள் தந்தையோட தந்தை பெயர், அதாவது உங்களோட தாத்தா பெயர் எழுதணும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன உறவு முறை, தந்தை, அடுத்து என்ன மாவட்டம், வட்டம், இதெல்லாம் எழுதிட்டு மாநிலமெல்லாம் எழுதிட்டு கீழே அப்போ சட்டமன்ற தொகுதி ஏதோ அது நீங்கள் அப்போ பாகம் எண் ஏதோ வரிசை நம்பர் ஏதோ அதெல்லாமே ஃபில் பண்ணணும். கீழே சைன் போட்டு BLOட்டு நீங்கள் கொடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2002 உங்களுக்கு ஓட்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எப்படி ஃபில் பண்ணால் 1 2 மட்டும் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் அதே தான். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னா, வாக்காளரின் பெயர், உங்களோட பெயர் எழுதிக்கணும், உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கணும். ஸோ உங்கள் ஓட்டர் ஐடியில் எப்படி பேர் இருந்ததோ அந்த மாதிரி எழுதிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் ஓட்டர் ஐடியில் உறவினர் பெயர், அதாவது உங்களோட தந்தை பெயர் இருக்கும், உறவு முறை தந்தைன்னு இருக்கும், மாவட்டம், மாநிலம் இதெல்லாம் எழுதிட்டு நீங்கள் 2002 சட்டமன்ற தொகுதியோட பெயர் என்ன, ஏன்னா சில மாவட்டங்கள்லாம் பிரிச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஈரோட்டிலேருந்து திருப்பூர் பிரித்தாங்க, கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் பிரித்தாங்க. ஸோ அந்த மாதிரி பிரிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு வேறு சட்டமன்ற தொகுதியாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியோட பெயர், பாகம் எண், வரிசை எண் இதெல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும், பழசு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் மூணாவது ஃபில் பண்ண தேவையில்லை. அதாவது நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 1987க்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா 1 2 மட்டும்தான் ஃபில் பண்ணணும், 3 விட்டுறணும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1987க்கு அப்புறம் தான் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 2002 உங்களுக்கு ஓட்டு இருந்திருக்காது. நீங்கள் அசம்சன் கணக்கு பண்ணி பாருங்கள். ஸோ 2002 உங்களுக்கு ஓட்டு இருந்திருக்காது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 1 3 மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி முகாம் நடக்குது, நீங்கள் மறக்காமல் எல்லாருமே கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த ஒரு தப்புமே நடக்காமல் ஸோ நீங்கள் ஈஸியாக அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் தான் இருப்பீங்க மேக்ஸிமம். ஸோ அதனால் நீங்கள் ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes ஒதுக்குனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்துடலாம். இதுக்காக வேறு எங்கேயும் நீங்கள் போய் அலைய வேண்டியதில்லை. டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு, ஸோ உங்களோட ஃபாதரோட ஆதார் கார்டு இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஓட்டர் ஐடி, 2 பேர்த்தோட ஓட்டர் ஐடி எடுத்துகிட்டு போங்க, ப்ளஸ் அம்மாவோடது. ஓகேங்களா? மொத்தம் இது மட்டும் எடுத்துகிட்டு போங்க, ப்ளஸ் ஒரு ஃபோட்டோ ஒன்று கொண்டு போங்க. இது மட்டும் இருந்தால் போதும். ஸோ அவங்க ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.